சிம்பிளான ஹெல்த்தியான வெண்டைக்காய் mor kulambu, அது கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். நல்லா க்ரீமியாக இருக்கும். இது சாதமாக இருக்கட்டும், திணை, வரகு எல்லாத்துக்குமே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஒரு நல்ல ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். இது நமக்கு போன்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரெயின் ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்ப நல்லது கூட. இந்த மோர் குழம்புல அப்பளத்தை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டுட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுதான் திக்னஸை கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறம் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதனோட எட்ஜஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த mor kulambu வெண்டைக்காயில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த காய்கறிகள் இருக்கோ எதில் வேணாலும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ப்ளைனாகவும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, இல்லை வரமிளகாய் கூட போடலாம். தக்காளி ஒன்று போடலாம், நல்லா ஃபைனாக சாப் பண்ணது. இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ கிராமத்தில் பண்ணுவாங்க, நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை பெருங்காயம் அரை டீஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்போது வெண்டைக்காய் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கினஸ் வரும். ஸோ அந்த ஜவ்வு மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் கடைசியாக போடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா வந்து வேகும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். ஸோ அதனால் மீடியமில் வச்சுட்டு அப்பப்போ நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த ஸ்டிக்கியாக வர்றது நின்றுச்சுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு ஆயில் எல்லாம் ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், ஊற வச்ச துவரம்பருப்பு, அரிசி. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. சொல்லப்போனால் வெண்டைக்காய் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்ச தேங்காய் அதை வந்து போட்டுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அரிசியும் துவரம்பருப்பும் திக்னஸை கொடுக்கும்.
அதனால நமக்கு தண்ணி ஊற்றலைன்னா ரொம்ப கட்டியாயிடும், அப்புறம் லம்ஸு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப முக்கியம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக ஊற்றுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஆனால் அதிகம் இல்லை, ஏன்னா திக்னஸ் வந்துடும் அரிசி போட்டிருக்கிறதுனால. ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடணும். இதோடு சேர்ந்து வெண்டைக்காயும் வெந்துடும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் தேங்காய் பால் குழம்பு மாதிரி இருக்கும். ஆனால் இது more kulambu. ஸோ பின்னாடி நம்ம மோர் வந்து ஆட் பண்ணுவோம். இதுக்கு ஒரு அரை கப் தயிர் எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா பீட் பண்ணிவிடுங்க, அப்போ தான் அந்த லம்ஸ் எல்லாம் போகும், கட்டியெல்லாம். இதுக்கப்புறம் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்ல ஒரு மோர் மாதிரி நமக்கு வந்துடுச்சு. இப்போ இதைய பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதுலேயே வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா மோர் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இதை கொதிச்சு கொதிச்சிட்ருக்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மோரை வந்து ஊற்றணும். இந்த ஸ்டேஜில் ஊற்றும்போது நல்லா சூடாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த மோர் திரியாது. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அப்பளம், more kulambu, ஊறுகாய் இதோடு எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அல்சர் இருக்கும்போது இது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வயிற்று புண்ணெல்லாம் வந்து வராதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைகள் இப்படி கூட சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food start என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.